கோவை பாராளுமன்ற தொகுதி வாக்காளர் பெருமக்களுக்கு சிறப்பு வணக்கம். இன்னும் ரெண்டு நாள்ல நீங்க எல்லாம் ஓட்டு போட போறீங்க. ஓட்டு போடும்போது பாத்தீங்கன்னா சிந்தித்து வாக்களிக்கணும். என்ன காரணம்னா, நீங்க போட போற ஓட்டு கோவை பாராளுமன்ற தொகுதிக்கான வளர்ச்சிக்கான ஓட்டா இருக்கணும். ஏன் நான் அதை சொல்றேன்னா, நிறைய கட்சி, எல்லா கட்சியும் வந்து நான் ஒரு மேனிஃபெஸ்டோ தரேன், உங்களுக்கு இது பண்றேன் அது பண்றேன், நிறைய பேர் நிறைய சொல்றாங்க. இதுல எது உண்மை எது பொய்ன்னு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? ரொம்ப மிக மிக அவசியம். ஏன்னா நம்ம பாஸ்ட்ல பார்த்துருக்கோம், திமுக இருந்தாலும் பாஜக இருந்தாலும் நிறைய பொய்யை சொல்லிட்டு அப்புறம் வாக்கு வாங்கினதுக்கு அப்புறமா எட்டி பார்க்காம இருந்திருக்கிறாங்க. இப்போ இது முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, வாயில சொல்லும் போது என்ன வேணா சொல்லலாம், பொய் செயல்ல என்னங்கிறது நம்ம பார்க்கணும். ஒரு பக்கம் இப்ப திமுக வந்து டிஆர்பி ராஜா வந்தாலும் திமுக வந்து ஓட்டு கேட்கறாங்க. இங்க இருக்கிற சிறு குறு தொழில்கள் இங்க வந்து பீக் அவர் சார்ஜஸ் ஆனாலும் சரி, இபினால நிறைய பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு கடந்த மூன்று ஆண்டு கால ஆட்சியில திமுகல நிறைய பெட்டிஷன்ஸ் அது இது கொடுத்துருக்காங்க. விலைவாசி ரொம்ப அதிகமாயிருக்கு, பால் விலை, வீட்டு வரி, தண்ணி வரி, கரண்ட் பில், அதுக்கும் பெட்டிஷன்ஸ் அது இதெல்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க. இது எதுக்குமே மூன்று ஆண்டு காலமாக திமுக ஆட்சியிலிருந்து எதுவுமே பண்ணல. ஆனா இன்னைக்கு என்ன சொல்றாங்க, நான் பண்ணுவேன்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? சொல்லுல பொய் இருக்கு, செயல் சொல்லுல பொய் தான் இருக்கு. இப்ப செயல்ல ஏதாவது வந்து செஞ்சிருக்காங்கன்னா எதுவுமே செய்யல. இப்போ வாக்கு வேணும், எம்பி எலெக்ஷன்ல ஜெயிக்கணும் அப்படிங்கிறக்காக நாங்க பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பக்கம் பாஜக பத்து வருஷம் பாஜக ஆட்சி, அது இப்ப இங்க கேண்டிடேட்டா அண்ணாமலை இருக்காரு. அண்ணாமலை அவர்கள் வந்து மூணு வருஷமா தலைவரா இருக்காரு. இங்க டெக்ஸ்டைல் மில் தொழில்கள் நிறைய இருந்த இடம், நிறைய மில்லு, காமராஜர்ல ஏழு எட்டு மில் இருந்தது, எல்லாமே அழிஞ்சு இப்ப நிறைய மூடிட்டு இருக்கிறாங்க. காரணம் என்னன்னா, இப்ப வந்து நூல் விலையே ஒரு பிரச்சனையா இப்ப இருக்கு. நூல் விலை ஒரு கார்பரேட் மயமாக்கப்படுறது பிரச்சனைன்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம கோவை பாராளுமன்றத்துல வந்து டையிங்கு, பனியன்னு, விசைத்தறி எல்லாமே வருது, கைத்தறி வருது, பம்பு, மோட்டர் எல்லாமே வருது. ஜிஎஸ்டி ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. இது ரெண்டுக்கும் வந்து அசோசியேஷன் நான் பேசும்போது அவங்க எல்லாருமே போய் இவங்களோட மத்திய அமைச்சர்கள் எல்லார்கிட்டையும் பல தடவை மனு கொடுத்தாச்சு, எதுவும் செவி சாய்க்கலன்னு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு அண்ணாமலை அண்ட் கோ அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க வந்தா இதெல்லாம் பண்ணுவோம்னு சொல்றாங்க. அதுவும் பொய். ஏன்னா இவங்க தான் ஆட்சியில் இருந்தாங்க. அண்ணாமலை எத்தனையோ தடவை பாரத பிரதமர் சந்திச்சாங்க, ஏதாவது செய்யணும்னா செஞ்சிருக்கலாம். அது மட்டும் இல்ல, இங்க இருக்கிற இண்டஸ்ட்ரியலிஸ்ட் எல்லாம் நம்ம ஏடிஎம்கே காலத்துல எடப்பாடியார் சொல்லி மாண்பு எஸ்பி வேலுமணி அண்ணன் முன்னெடுப்புல ஏர்போர்ட் விரிவாக்கத்துக்காக அது எல்லாமே நிலத்தை வந்து கையகப்படுத்தி எடுத்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வந்து கொடுத்தாச்சு. இப்ப மூணு வருஷம் ஆச்சு, பாஜகவும் ஒண்ணும் பண்ணல, திமுகவும் ஒண்ணும் பண்ணல, ரெண்டு பேரும் அப்படியே அமைதியா இருக்காங்க. ஆனா இப்ப கேட்டா மேனிபெஸ்டோல என்ன போட்டிருக்காங்க, ஏர்போர்ட் விரிவாக்கம் பண்ணுவோன்னு போட்டாங்க. இது எப்படி இருக்குன்னா, ஒருத்தர் பசியோடு நின்னுட்டு இருக்கான், நம்ம கையில தட்டு நிறைய சோறு இருக்கு, நம்ம பாட்டுக்கு சாப்பிட்டே இருக்கோம். அவன் சாப்பாடு வேணும் சாப்பாடு வேணும்னு கேட்டே இருக்கான். தட்டு நிறைய சோத்தை வச்சு சாப்பிட்டே இருந்துட்டு கடைசியில் சோறு பூரா தீர்ந்தோன்னு அந்த பசியோடு இருக்கணும்னு பார்த்து, என்கிட்ட சாப்பாடு மட்டும் இருந்ததுன்னு வைங்களேன் கண்டிப்பா உங்களுக்கு கொடுத்துருப்பேன், ஆனா அப்ப அவன் சாப்பாடு இல்ல அப்படின்னு சொன்ன மாதிரி இருக்கு.
இந்த ரெண்டு கட்சிகளுமே பாஜகவா இருந்தாலும் திமுகவா இருந்தாலும் இப்போ பிரசண்டா ரெண்டு பேரும் எம்பி ஆகணும், அவ்வளவுதான். அதுக்காக மட்டுமே முன்னிறுத்தி பண்றாங்களே தவிர இது வரைக்கும் கோவை மாவட்ட மக்களுக்கு எதுவுமே பண்ணல. ஏன் பண்ணல என்ன சொல்றேன்னா, அவங்க தான் ஆட்சியில் இருந்தாங்க. இந்த இடத்துல கைத்தறியா இருக்கட்டும், விசைத்தறியா இருக்கட்டும், சிறு குறு தொழில்களா இருக்கட்டும், டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியா இருக்கட்டும், இதெல்லாம் இப்ப அழிஞ்சு போயிருக்கு. ஐம்பது பர்சன்ட் ப்ரொடக்ஷன் நிறைய இடத்துல குறைஞ்சிருக்குன்னா அதுக்கு காரணம் மோடி தான். ஏன்னா ஜிஎஸ்டினால அவர் தான் அழிச்சாரு. கோயம்புத்தூர் தொழிலையே அழிச்சது மோடி தான். அதுக்கு எதுவுமே வாய் திறக்காம மூணு வருஷமா சும்மா இருந்தா அண்ணாமலை தான். இந்த பக்கம் அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இபி பில்லு பீக்கர் சார்ஜஸ்னால தொழில்கள் நிறைய அழிஞ்சு போனது, அதுக்கு காரணம் ஸ்டாலின் தான். அதுக்கு வாய் திறக்காம இருந்தாங்காட்டி ஸ்டாலின் தான் காரணம். இவங்க ரெண்டு பேரும் தான் காரணம். ஆனா இப்ப இது சம்பந்தமே இல்லாத மாதிரி இப்ப வந்து பண்றாங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, எத்தனை தொழில்கள் கடன் வாங்கி நடத்தி கோவை மாவட்டத்துல ஏழை எளிய மக்களா இருக்கட்டும், வேலை செய்யறவங்களா இருக்கட்டும், முதலாளிகளா இருக்கட்டும், ஆயிரம் தறி ஓடிட்டு இருந்ததான் இப்ப நூறு தறி ஓடுதுங்கிறாங்க. ஸ்கிராபுக்கு போச்சுங்கிறாங்க, அழுகுறாங்க, தாய்மார்கள் அழுகுறாங்க, ஆஹ் தொழில் நடத்துறவங்க அழுகுறாங்க. இதெல்லாம் பண்றப்ப உங்களுக்கு ஒன்றும் தெரியல. மக்கள் எப்படியோ சாகட்டும் எப்படியோ போகட்டும் இருந்தீங்க. இன்னைக்கு உங்களுக்கு ஓட்டு வேணும்னா ரெண்டு பேர் வந்து இந்த திட்டம் பண்றோம், அந்த திட்டம் பண்றோம், அந்த திட்டம் பண்றோம், இந்த திட்டம் பண்றோம்னு விதவிதமா பேசுறீங்க. இதுதான் நடந்துட்டு இருக்கு, இதுதான் உண்மை. ஆனா அஇஅதிமுக அப்படி கிடையாது. இப்போ அஇஅதிமுகல தான் கடந்த ஐந்து ஆண்டுகள் ரெண்டாயிரத்தி பதினாறு இருபத்தி ஒண்ணுல பயங்கரமான வளர்ச்சி. பத்தரை கிலோமீட்டர் பாலமா இருக்கட்டும், உக்கடம் பாலமா இருக்கட்டும், சுங்கம் பாலமா இருக்கட்டும், பெரியநாயக்கமலை பாலமா இருக்கட்டும், கவுண்டம்பாளைய பாலமா இருக்கட்டும், அந்த லேக்ஸ் முத்தன்னங்குளமா இருக்கட்டும், வாலாங்குளமா இருக்கட்டும், அது மட்டும் இல்ல ஏர்போர்ட் விரிவாக்கத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வரணும் இருக்கட்டும், அத்திக்கடவு அவிநாசி திட்டமா இருக்கட்டும், ஆனை ஆனைமலையார் நல்லாறு திட்டத்துக்கு ஒரு மிகப்பெரிய கூட்டம் போட்டு அதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கு முன் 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 ஒரு டிஸ்கஷன் பண்ணதா இருக்கட்டும், கூட்டம் போட்டதா இருக்கட்டும், இது எல்லாமே எடப்பாடி அவர்கள் எஸ்பி வேலுமணி அவர்கள் முன்னெடுப்புல இங்க பண்ணுது. அது நாங்க ஆட்சி முடிஞ்சுன்ன இப்ப வரைக்கும் மூணு வருஷத்துல நான் டைரக்டா கேட்கிறேன். கேள்வி நம்பர் ஒன்னு, ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், டிஆர்பி ராஜா, நீங்க இங்க வந்திருக்கீங்களா, கோவை மாவட்ட மக்களுக்கு என்ன பண்ணிருக்கீங்க? உங்களுக்கு இங்க வந்து இன்னைக்கு ஓட்டு கேட்கறதுக்கு என்ன முகாந்திரம் இருக்கு? கேள்வி நம்பர் ரெண்டு, அண்ணாமலை, ஜிஎஸ்டி பிரச்சனை எவ்வளவு இருக்கு, ஜாப் ஆர்டருக்கு இவ்வளவு இருக்கு, மூணு வருஷத்துல உங்களுக்கு ஒரு காமணி நேரம் உங்க பிரதமர் மோடி கிட்ட பேசும்போது இந்த பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கு உங்ககிட்ட இல்லையா, எதுவுமே இல்லையா? கேள்வி நம்பர் மூணு, இபி பிரச்சனைய ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலின் இப்ப பேசிட்டு இருக்க டிஆர்பி ராஜாவும் மூணு வருஷமா ஏன் ஆட்சியில் இருக்க ஒண்ணும் பண்ணல? கேள்வி நம்பர் நாலு, அண்ணாமலை, இந்த த்ரெட் பிரச்சனை இங்க இருக்குது, அதனால த்ரெட் வேலைனால விசை இது இதெல்லாம் கைத்தறி பாதிக்கப்பட்டு டெக்ஸ்டைல்ஸும் பாதிக்கப்பட்டிருக்கு, ஏன் நீங்க பண்ணல? கைத்தறியில சொல்றாங்க கூலியே இவ்வளவுதான் பிக்ஸ் பண்ணிருக்காங்க, அதிகம் பண்ணணும்னு சொல்றாங்க. இது ஒவ்வொன்றும் எடுத்து என்னால ஒவ்வொன்றை பத்தி ஒரு மணி நேரம் பேச முடியும். இதெல்லாம் கேள்விகளை அவங்க முன்னாடி வின் வைக்கிறேன். இத்தனை நாள் தூங்கிட்டு இருந்தீங்களா? அப்போ மக்கள் செத்துக்கிட்டு இருந்தப்போ, மக்கள் கஷ்டப்பட்டு இருந்தப்போ நீங்க எதுவுமே பண்ணாம சும்மா உட்காந்துட்டு மூணு வருஷம் பெஞ்சு தேய்க்கிற மாதிரி இருந்துட்டு இப்ப திடீர்னு வந்து களத்துல வந்து இறங்கிட்டு நாங்க இது பண்றோம் அது பண்றோம்னு சொல்றது உங்களோட சுயநலத்திற்காக அப்படிங்கிறத நான் வன்மையா கண்டிக்கிறேன். இதுதான் உண்மை. ஏன்னா நீங்க செய்யணும்னு நினைச்சிருந்தா ஆட்சி அதிகாரம் உங்க கையில இருந்தது. மாநில அரசுக்கும் பத்து நிமிஷம் தான் இருக்கும், ஸ்டாலினுக்கும் மோடிக்கும் அண்ணாமலைக்கும் பத்து நிமிஷம் தான் இருக்கும். நீங்க ஒண்ணும் இல்ல, போன தடவை இங்க ரோட் ஷோ வந்தீங்கல்ல மோடி, நீங்க வராம இருந்திருக்கலாம். ரோட் ஷோ வராம அந்த ரோட் ஷோ வர்றதுக்கு பதிலா நீங்க போய் அந்த ஜிஎஸ்டியை பன்னெண்டு பர்சன்ட்ல இருந்து அஞ்சு பர்சன்ட் குறைச்சிருந்தீங்கன்னா இங்க கணபதி இந்த ஏரியாவில் இருக்கிற ஜாப் ஆர்டர் பண்ணக்கூடிய தோழர்கள் அவங்களுக்கு எல்லாம் வாழ்வாதாரம் உயர்ந்திருக்கு. நீங்க ரோட் ஷோ வந்து எங்களுக்கு என்ன பிரயோஜனம்? இல்ல நீ இந்த ரெண்டாவது தடவை இப்ப ரோட் ஷோ வந்தீங்களா, நீங்க ரோட் ஷோ வந்திருக்க வேண்டாம். அதுக்கு பதிலா அந்த நூல் விலை எவ்வளவு பிரச்சனையா இருக்கோ அதை சரி பண்ணிட்டீங்கன்னா இங்க மில்லு அது இதெல்லாம் சரியா இருக்கும். நீங்க ரோட் ஷோ வந்து என்ன பிரயோஜனம்? அதே மாதிரி இங்க வந்து பெருசா ராகுல் காந்தி வச்சு ஸ்டாலின் அவர்களும் கூட்டம் போட்டாங்களே, நீங்க கூட்டம் போட்டு எங்களுக்கு என்ன பிரயோஜனம்? இந்த இபி பீகார் சார்ஜஸ் நீங்க குறைச்சிருந்தீங்கன்னா அங்க இருக்கிற தொழில்கள் சாகாம இருந்திருக்கும். இது மாதிரி பல விஷயங்கள் அடுக்க முடியும். நீங்க கோவை நாடாளுமன்ற தொகுதியின் வாக்காளர்களா உண்மை எது பொய் எதுன்னு பகுத்தறிந்து பார்க்கணும். நாங்க அஇஅதிமுக வாயில மட்டும் சொல்றது இல்லை, ஏன்னா வாயில பொய் சொல்லலாம் யார் வேணா, செயல்ல காமிக்கணும். இத்தனை திட்டங்கள் இப்ப நாங்க பண்ணியிருக்கோம் அப்படின்னு நான் சொன்னேன். இனிமேல் என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறது நான் சொல்றேன். அதே மாதிரி அவங்களும் என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பண்ணாமே நூறு திட்டம் சொல்றாரு அண்ணாமலை, அதுல ஒரு ரெண்டு பண்ணிட்டு தொண்ணூத்தெட்டு திட்டங்கள் நான் பண்ண போறேன்னு சொன்னாருன்னா ஏத்துக்கலாம். ஓகே, அவர் ரெண்டு பண்ணாருப்பா தொண்ணூத்தெட்டு பண்ணுவாரு அப்படின்னு நம்பலாம். ஒண்ணுமே பண்ணாம நான் நூறு விஷயம் பண்றேன்னு எப்படி நம்புறது? அதே மாதிரி இவங்களும் ஒண்ணுமே பண்ணாம என்ன பண்ண போறேன்னு எப்படி நம்புறது? நான் சொல்றேன், இங்க நாடாளுமன்ற உறுப்பினரா எடப்பாடியார் அவரோட ஆலோசனைப்படியும் எஸ்பி வேலுமணியனோட ஆலோசனைப்படியும் இந்த கோவை மாவட்டத்தோட நேட்டிவ் பிசினஸ், அதாவது இடம் சார்ந்த தொழில்களின் பாதுகாவலனாக நான் நிற்பேன். பாராளுமன்றத்தில் குரல் கொடுப்பேன். கைத்தறியா இருக்கட்டும், விசைத்தறியா இருக்கட்டும், பம்பு, மோட்டார், ஃபவுண்டரி, டெக்ஸ்டைலு எல்லாத்துக்கும் நான் துணை நின்று, ஏன்னா இந்த தொழில்கள் அழியக்கூடாது. இதுதாங்க கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் தாங்க இது. இதையெல்லாம் அழிச்சிட்டீங்கன்னா இப்ப இங்க இருக்கிறவங்க வேலை வாய்ப்பு எங்க போவாங்க? வருமானம் குறையுது, விலைவாசி அதிகமாகுது, மக்கள் எங்க போவாங்க? இது நம்பர் ஒன். நம்பர் டூ, இங்க படிக்கிற தங்கை தங்கச்சிகளுக்கு இங்கேயே வேலை வாய்ப்பு உருவாக்குறதுக்கு நிறைய ஐடி கம்பெனிஸ் கண்டிப்பா நாங்க கொண்டு வருவோம், அதுக்கான வேலைகள் பண்ணுவோம். நம்பர் த்ரீ, நான் ஐடில வேலைக்கு போகலங்க, எனக்கு ஐடியா இருக்கு, நான் ஒரு ஸ்டார்ட் அப் ஸ்டார்ட் பண்ணணும், அது மூலமா ஒரு தொழில் முனைவோர் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா இன்குபேஷன் சென்டர்ஸ், அதாவது நீங்க ஆரம்பிக்கும் போது உங்களை அரவணைச்சு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கைட் பண்ணி கொண்டு போறதுக்கு. ஏன்னா கோயம்புத்தூர்ல இருக்க இளைஞர்களுக்கு எவ்வளவு ஐடியா வருது, எத்தனையோ பேர் நான் மீட் பண்றேன், அவங்களாம் எங்கேயோ வரப்போகுது கோயம்புத்தூர், அவங்களெல்லாம் நம்பி தான் நான் சொல்றேன். அவங்களுக்கு ஸ்டார்ட் அப் ஹப்பா இதை மாத்தணும். இப்ப பெங்களூர் பாக்குறாங்க, அது கோயம்புத்தூர் மாத்தணும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நீர் மேலாண்மை. நீர் மேலாண்மைங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். நொய்யல் வந்து புனரமைப்பு செய்யறதுக்கு இருநூத்தி சில்லற கோடி அஇஅதிமுக ஆட்சியில தான் இங்க வந்து மாண்பு எடப்பாடியார் எஸ்பி வேலுமணி சொல்லி இங்க கொடுத்தாங்க. இப்ப மறுபடியும் நொய்யலை வந்து உயிர்ப்பிக்கணும், அதுக்கான வேலைகளை பண்ணுவோம். தண்ணி நம்ம பாட்டுக்கு போர் போட்டு நிறைய தண்ணி எடுக்கிறோம். நான் அந்த தண்ணி எப்ப திடீர்னு நின்றுச்சுன்னா என்ன பண்றது, எவ்வளவு தண்ணி எடுக்கிறது அப்படின்னா மழை நீரை சேகரிக்கணும். அது அம்மா அவர்கள் அன்னைக்கே சொன்னாங்க, அதை முன்னெடுத்து பண்ண போறோம். அதே மாதிரி ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா, இதெல்லாம் இப்போ வந்து பால் விலை அதிகம், இதெல்லாம் பிரச்சனை. இதெல்லாம் பிரச்சனை இல்லையானா இதுவும் பிரச்சனை தான். ஒரு இருபது வருஷம் கழிச்சு மொபைல் போன் இல்லாம வாழ முடியும், சோறு தண்ணி இல்லாம நம்மளால வாழவே முடியாது. அப்ப இது எல்லாத்தையும் நம்ம சரி பண்ணணும். அதே மாதிரி எத்தனை மரங்கள் இருந்தது கோவை சுத்தி, அந்த மரங்கள் எல்லாம் மீண்டும் கொண்டு வந்து ஒரு பாராளுமன்ற தொகுதி உறுப்பினராக உங்களோட வந்து பணியாற்றுவேன். அதே மாதிரி மாற்று சக்தி, சோலார், அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம கையெடுக்கணும். இதெல்லாம் நம்ம கையெடுத்து கோவை நாடாளுமன்றம் வந்து பாத்தீங்கன்னா அது இன்னொன்னு இருக்கு. இப்ப நீங்க படிக்கிறவங்க நிறைய பேர் ஆங்கிலம் சரியா பேச தெரியுது இல்லை நம்ம இளைஞர்களுக்கு, இல்ல ஸ்கில் டெவலப்மெண்ட் பத்தாங்கடி வேலை கிடைக்க மாட்டேங்குது. அதனால அவங்களுக்கு தேவையான பயிற்சிகளையும் நம்ம கொடுக்குறோம். அப்போ நம்ம ஐந்து முனையில பாக்குறோம். ஒண்ணு, இருக்கிற தொழிலையும் காப்பாத்துறோம், படிக்கிறவங்களுக்கு பயிற்சி கொடுக்குறோம், அதுக்கப்புறம் வெளியில போகாம இங்கேயே வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுக்குறோம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற என்விரான்மெண்ட் அதையெல்லாம் காப்பாற்றணும்னு நினைக்கிறோம். இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் ஹோலிஸ்டிக்கா நம்ம பண்ண போறோம். இது நான் நாடாளுமன்ற உறுப்பினராகி இந்தியாவிலேயே நம்பர் ஒன் நாடாளுமன்ற தொகுதினா கோவை நாடாளுமன்ற தொகுதின்னு கொண்டு வருவேன் அப்படின்னு நான் சொல்றேன். ஏன்னா அந்த வேட்கையும் வெறியும் எனக்குள்ள இருக்கு. எங்க இயக்கம் வந்து அந்த உத்வேகத்தையும் அந்த அறிவுறுத்தலும் எனக்கு கொடுத்துருக்குறாங்க. இதைத்தான் நான் உங்க முன்னாடி முன்வைக்கிறேன். அதே மாதிரி இப்ப இன்னைக்கு சொல்லிட்டு அகைன் நீங்க என்ன கேட்கலாம், இப்ப அவங்களா சொல்லிட்டு போயிட்டாங்க நீயும் சொல்லிட்டு போயிடுவானா? இல்ல, எங்க இயக்கம் அப்படி இல்லை, நாங்க இது வரைக்கும் செஞ்சிருக்கோம். கொரோனா காலத்துல மக்கள் எல்லாரும் நினைச்சு பாருங்க, கஷ்டப்பட்டப்போ ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு மாதம் மளிகை சாமான கொண்டு வந்து கொடுத்தோம். நீங்க யாரும் கேட்கல, நாங்க தான் கொண்டு வந்து கொடுத்தோம். ஏன் கொண்டு வந்து கொடுத்தோம்? நீங்க கஷ்டப்படுறீங்க, சிரமப்படுறீங்கன்னு கொண்டு வந்து எல்லா வீட்டுக்கும் கட்சி பேதம் இல்லாம கொடுத்தோம். அதே மாதிரி தான் நானும் அந்த வழியில வந்த வேட்பாளர் தான். மொத்தமா நான் சொன்ன திட்டங்களை எல்லாத்தையும் ஐந்தாண்டு திட்டம் போட்டு ஒவ்வொரு ஆண்டு ஒரு ரிவ்யூ மீட்டிங் மாதிரி வச்சு என்னென்ன பண்ண போறோம்னு சொல்லி ஒரு டிரான்ஸ்பரன்சி இருக்கும். உங்களுக்குன்னு ஒரு நம்பர் கொடுத்துருவோம். ஆறு தொகுதிக்கும் ஆறு அலுவலகங்கள் இருக்கும். நீங்க வாட்ஸ்அப் மூலமா என்னை அணுகலாம். ஒரு சாட் பாட் இருக்கும், ஆட்டோமேட்டிக்கா நீங்க அனுப்புனீங்கன்னா அதுக்கு ரிப்ளை வரும். அதை தாண்டி உங்களுக்கு டீடைல்ஸ் வேணும்னா அது வந்து சாஃப்ட்வேர் கூட கனெக்ட் ஆயிருக்கும். உங்களுக்கு ஒரு டிக்கெட் ரைஸ் ஆயிரும். உங்களோட குறை இது, உங்களோட குறை இந்த நம்பர் அப்படின்னு வந்துரும். இத்தனை நாள்ல குறை தீர்ந்தோன்னா குறை தீர்ந்துருச்சுன்னு வந்துரும். அப்ப எத்தனை நாள்ல குறை தீர்த்திருக்கோம் அப்படிங்கிறது வரும். குறைந்த நேரத்துல குறையை தீர்க்கணும்னு ஒரு பாராளுமன்ற உறுப்பினரா நாங்க எல்லாம் ஒர்க் பண்ணுவோம். அது மட்டும் இல்ல, எந்த இடத்துல எதா இருந்தாலும் நாங்க மட்டும் அஇஅதிமுக மட்டும் செய்ய போறது இல்ல. இங்க இருக்கும் இளைஞர்கள், அசோசியேஷன்ஸ் எல்லாத்தையும் கூப்பிட்டு ஒரு கமிட்டி மாதிரி ஃபார்ம் பண்ணி நான் சொன்ன நீர் மேலாண்மையா இருக்கட்டும், சோலாரா இருக்கட்டும், இல்ல ட்ரீஸ் கிரீன் கவரா இருக்கட்டும், இல்ல ஸ்கில் டெவலப்மெண்ட் இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்களை ஒண்ணு மத்திய அரசு கிட்ட திட்டங்கள் வாங்கிட்டு வருது, இன்னொன்னு இங்க இருக்கும் கமிட்டி எல்லாம் போட்டு ஒரு மூவ்மெண்ட் மாதிரி கொண்டு போய் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளரா நான் இதை செய்ய போறேன்னு சொல்லி அனைவரும் பேர் ஆதரவு கொடுக்கணும் அப்படிங்கறத நேரத்தை சொல்லிக்கிறேன். வேற ஏதாவது கேள்வி இருந்தா கேளுங்க.
ஆனா இப்போ தற்போது பிரதமர் வேட்பாளர் யார்?
பிரதமர் வேட்பாளர் மக்களின் திட்டம் தாங்க. இதை வந்து எங்க மாண்பு எஸ்பி வேலுமணி அண்ணா அவர்களும் சொல்லிட்டாங்க. யார் வேணா பிரதமரா இருக்கட்டுங்க, என்ன பிரயோஜனம்? நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு, நான் கோயம்புத்தூர் எம்பிங்கனால கோயம்புத்தூர் தொகுதி பத்தி பேசுறேன். கோயம்புத்தூர் தொகுதிக்கு எம்பி தொகுதிக்கு யாரு பண்றாங்களோ அதுதான் முக்கியம். அந்த திட்டம் தான் எங்களுக்கு வந்து பிரதமர். மக்களுக்கு தேவையானதை நாங்க கொண்டு வந்து கொடுப்போம், அதுதான் முக்கியம்.
அதே போல பிஜேபியில தற்போது
நீங்க ஜெயிச்சீங்கன்னா வந்துட்டு ஆக்சுவலா வந்துட்டு யாரு பிரதமர் வேட்பாளர்னு ஒரு கேள்வி இருக்கு. ஒருவேளை நீங்க ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னு நீங்க யாருக்கு ஆதரவு தருவீங்க?
அதாங்க நாங்க சொல்றது, எங்களுக்கு பிரதமர் வேட்பாளரே மக்களின் திட்டம் தான். யாருக்கு ஆதரவு தரணுங்கிற அவசியம் இல்லை. மக்களின் திட்டம் தான் எங்களோட பிரதமர் வேட்பாளர். அந்த அதை நோக்கி தான் நாங்க போவோம். தமிழக மக்களுக்கு நல்லது செய்யணும். அது நான் நான் வந்து கோயம்புத்தூர் தொகுதி சார்ந்த மக்களுக்கு நல்லது செய்யணும். அதுக்காக நான் கொண்டு வருவேன் திட்டங்கள், போராடுவேன்.
இப்போ பிஜேபியிலிருந்து திமுகலையும் தேர்தல் வாக்குறுதிகள்லாம் கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்து ஐநூறு நாட்களில் வந்து நூறு வாக்குறுதிகள் வந்து செய்யப்படும். அதில் பதினஞ்சு வந்து உட்கட்டமைப்பு, வேலை வாய்ப்பு, அடிப்படை வசதிகள் எல்லாமே சொல்லியிருக்காங்க. உங்களுடைய முக்கியமான வாக்குறுதி?
நான் இப்ப வாக்குறுதிகள் அஞ்சு என்னங்கிறத நான் சொல்லிட்டேன் ஆல்ரெடி. அதுதான் இப்ப நான் சொன்னேன். அது நூறு நாள் நூறு வாக்குறுதி ஐநூறு நாள்ல பண்றது அப்படின்னா இருபதாயிரம் புக்கு படிக்கிற மாதிரி தான். இருபதாயிரம் புக்கு இது வரைக்கும் படிச்சேன்னு சொன்னால அந்த மாதிரி தான். ஏன்னா அதுல போட்டிருக்கிறாங்க ஆனமலையார் நல்லார் திட்டம்னு ஒண்ணு போட்டிருக்காங்க. அது வந்து கேரள மாநில அரசுக்கும் தமிழ்நாடு மாநில அரசுக்கும் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். இப்ப இந்த ரெண்டு மாநில அரசும் இன்வால்வ் ஆகணும். அதுக்கு இவங்க எப்படி பண்ண முடியும்? ரெண்டு பக்கம் இவங்க கவர்மெண்ட்ல இல்ல, ரெண்டு பக்கம் கவர்மெண்ட்ல இல்லாத ஒருத்தங்கனால என்ன பண்ண முடியும்?
இந்த
சும்மா சொல்லணுங்கிறதுக்காக என்ன வேணா சொல்லலாம்ல.
அண்ணாமலை பரப்புரையில வந்து உயிரே போனாலும் நீட் நீட் இதை ரத்து செய்ய மாட்டோன்ற ஒரு இதை சொல்லியிருக்காங்க.
அதுதாங்க இப்ப அவங்க வந்து பாத்தீங்கன்னா
செய்ய முடியாது அப்படின்னா ரத்து செய்ய முடியாதுன்னா நீ ரத்து செய்ய முடியாது.
ரத்து செய்ய உயிரே போனாலும் மாட்டோம் அப்படின்ற ஒரு
இல்ல, ரத்து செய்ய மாட்டோம் அப்படிங்கிறாரு.
அதாங்க அவர் வந்து நான் என்ன சொல்றேன்னா தமிழக மக்கள்களின் உணர்வுகளை என்னைக்குமே பாஜக மதிச்சதில்லை. அதனாலதான் நான் கூட்டணியிலிருந்து வெளியே வந்தோன்னு எங்க பொதுச் செயலாளரே சொல்லியிருக்கிறார் பேட்டியில, சரிங்களா? இப்போ இங்க தமிழ் சும்மா மோடி அவர்கள் வந்து இங்க வர்றப்போ ஒரு ரெண்டு திருக்குறளை தமிழ்ல பேசுறதுனாலயோ அங்கங்க வந்து தமிழ் நல்ல மொழின்னு சொல்றதுனாலயோ எதுவும் ஆக போறதில்லை. இங்க எங்களுக்கு என்ன பண்றீங்க, எங்களுக்கு சொல்ல வேண்டாம், அஇஅதிமுக மாதிரி செயல்ல காமிங்கன்னு தான் நான் சொல்றேன். நாங்க டெவலப்மெண்ட் கொடுத்துருக்குறோம், மாறு தட்டிட்டு உங்ககிட்ட வந்து ஓட்டு கேட்கிறோம், எங்களால பண்ண முடியும். இன்னொன்னு கூட சொல்றேங்க, நான் ஒரு எம்எல்ஏ கிடையாது, எம்பி கிடையாது. ஆனா சிங்காநல்லூர் தொகுதியில நான் வரி கட்டி சேலரி வர்றதுல பணத்தை மாசம் மாசம் செலவு பண்ணி நான் வந்து இது வரைக்கும் இருபத்தையாயிரம் குடும்பங்களுக்கு ஒரு லட்சம் பேருக்கு இலவச சேவை பண்ணியிருக்கேன். முன்னாள் அமைச்சரான கணபதி ராஜ்குமார் அண்ணன் அவர்கள் முன்னாள் முன்னாள் மேயரா இருந்தவர், முன்னாள் மேயரா இருந்தவர் இன்னைக்கு அவர் அவர் செய்யலாமே, ஏன் செய்யல? இல்ல இப்ப வந்து பாஜக கரூர்ல இருந்து நின்றுட்டு வந்தாரு, கரூர் கரூர் மக்களுக்கு ஏதாவது அண்ணாமலை செஞ்சிருக்காரா? இல்ல அது வேண்டாம், இங்க கோயம்புத்தூர் மக்களுக்கு ஏதாவது செஞ்சிருக்காரா? இங்க நாளைக்கு தோத்து போனாரும் அவர் கிளம்பி போயிருவார். ஆனா நான் அப்படி கிடையாது, இங்க இருக்கிறேன், செஞ்சுட்டு இருக்கேன். அப்படின்னா இந்த எம்பி எம்எல்ஏ நீங்க ஆக்கி விட்டீங்கன்னா கண்டிப்பா இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போய் உங்களுக்கு சேவை செய்ய. ஏன்னா எங்களோட நோக்கம், எங்க கட்சியோட நோக்கம் மக்களுக்கு சேவை செய்யறது.
ஆரம்பத்துல ஆரம்பத்துல I am waiting ஆரம்பிச்சீங்க.
வந்து அண்ணா ஒரு அஞ்சு நிமிஷம்
ஆரம்பத்துல I'm waiting சொன்னீங்க, முடிய போகுது. இன்னும் அந்த I'm waiting.
இல்லைங்க, அதுவும் நான் தெளிவுபடுத்தணும். இந்த சேம்பர் ஆஃப் காமர்ஸ் மீட்டிங்க்கு என்னை கூப்பிட்டாங்க. அன்னைக்கு வந்து எனக்கு டேட் இல்லை, அவங்க டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் கூப்பிட்டாங்க. பல்லடத்துல நம்ம முப்பது பாயிண்ட் அப்ரூவல் வாங்கியிருந்தோம். நான் சொன்னேன் இந்த மாதிரி பாயிண்ட் இருக்கு, வேற டேட் வச்சுக்கலாமான்னு கேட்டா அவங்க மாற்ற முடியாதுன்னு சொன்னாங்க. பரவாயில்லைங்கன்னு எங்க சார்ந்த ரெப்ரஸன்டேட்டிவ் ஒருத்தர் போயிட்டார். அங்க அண்ணாமலை வருவாரா, இல்ல அவங்க கட்சியில இருந்து யாரு வருவாங்க, இல்ல திமுக இருந்து யாரு வருவாங்கன்னு எனக்கு தெரியாது. நான் அண்ணாமலை கூட I am waiting, வாங்க பேசலாம்னு சொல்லி பத்து பதினஞ்சு நாள் ஆச்சு. அதுக்கு பதில காணோம். சம்பந்தமே இல்லாம நான் வரலங்கிறத தெரிஞ்சுட்டு அங்க வந்து அட்டன் பண்ணிட்டு அந்த ஃபங்க்ஷன் ஓடி போயிட்டு அதுக்கப்புறம் நான் வந்தேன் அவர் பேச வரலன்னு சமூக வலைதளத்துல போடுறது வந்து கோழைத்தனத்தை தான் காமிக்குது. நான் இன்னைக்கு கூட போட்டிருந்தேன், இப்ப கூட சொன்னேன், நேத்து கூட ட்விட்டர்ல போட்டிருந்தேன், இன்னைக்கு டைம் சொல்லுங்க, டேட் சொல்லுங்க, நான் ஒத்தால வரேங்க, நான் வந்து பேச தயார். அவரே சொல்லட்டும் இடம். அவர் சொல்லல, அவர் சொல்ல மாட்டாரு. ஏன்னா கோயம்புத்தூர் பத்தி அவருக்கு என்ன தெரியும்?
இந்திய கூட்டணி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் கேஸ் ஐநூறு ரூபா, பெட்ரோல் எழுபத்தஞ்சு ரூபா, டீசல் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு அறிவிச்சாங்க. இது முடியுமா, சாத்தியமாகுமா?
இல்லைங்க, எல்லாரும் வாயில் என்ன வேணா சொல்லாங்க, செயல் என்னங்கிறத பார்க்கணும். அதுதான் என்னோட பதில், ஒரே பதில் அதுதான். இப்ப நீங்க வந்து என்ன வேணா சொல்லலாம். கல்வி கடன் ரத்துன்னு திமுக சொன்னாங்க, பண்ணாங்களா? வந்தோன்னு ஆயிரம் ரூபாய் எல்லாருக்கும் சொன்னாங்க. ஆனா எத்தனை மாசம் கழிச்சு கொடுத்தாங்க, எத்தனை பேருக்கு கொடுக்காம விட்டாங்க? வேற ஏதாவது இருக்கு?
கடந்த சில தினங்களாகவே வந்து அண்ணாமலையினுடைய அந்த நடவடிக்கைகள்
சார், கருத்து கணிப்புகள் எல்லாமே வந்து திமுக
பேச
எப்படி பாக்குறீங்க?
பாஜக வந்து ஆதரவா இருக்கு.
நான் இன்னைக்கு லாஸ்ட் டே முடிச்சிருவோம்.
இல்லப்பா, அவர் ஜெயராம் எங்க கத்துறான்.
கருத்து கணிப்புகள் எல்லாமே கடைசி கட்டமா வந்து கருத்து கணிப்புகள் வந்து திமுக பாஜக பக்கம் தான் இருக்கு.
பாலா சொல்லுங்களா?
உங்களுக்கு வந்து யாருமே ஜெயிப்பேன்னு சொல்லி கொடுக்கல, அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, இப்ப கருத்து கணிப்பெல்லாம் வந்து அப்படி பார்த்தா கவுண்டம்பாளைய தொகுதியில எல்லா கருத்து கணிப்பும் நான் சொல்றேன், நாங்க நூறு சதவீதம் தோத்துட்டு வந்தா போன தடவை வந்துச்சு. பேப்பர்ல வந்தது, கருத்து கணிப்பு வந்தது, டிஜிட்டல்ல வந்தது, மீடியால வந்தது, ரேடியோல வந்தது, எல்லாமே வந்துச்சு. சூப்பரா ஜெயிச்சோமே எங்க சட்டமன்ற உறுப்பினர். கருத்து கணிப்பெல்லாம் நாங்க நம்புறதே இல்லை. நாங்க களத்துல இருக்கிறோம், களத்தை நம்புறோம், மக்களை நம்புறோம்.
கடந்த சில தினங்களாகவே அண்ணாமலையினுடைய நடவடிக்கை எப்படி பாக்குறீங்க? ம- மறியல் பண்ணது, வாக்குவாதம் பண்ணது.
நான் எப்படியும் பார்க்கலங்க. நான் எங்க கட்சி வேலையும் நான் ஜெயிக்கிறதே பார்த்துருக்கேன். அண்ணாமலை நடவடிக்கை நான் பார்க்கவே இல்லை. ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.